ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 31ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னா, மகாத்மா காந்தியின் 78வது நினைவு நாளை ஒட்டி சென்னை கிண்டியில் காந்தி மண்டபத்தில் உள்ள அவரின் சிலைக்கு படத்துக்கு வியாழக்கிழமை மலர்தூவி அஞ்சலி செலுத்திய ஆளுநர் ரவி. எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் அமைந்துள்ள அவரின் சிலைக்கு அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள படத்திற்கு அஞ்சலி செலுத்திய முதல்வர் மு.க. ஸ்டாலின் உடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நான் ஜனவரி 30ஆம் தேதி யாரோட நினைவு நாள் அப்படின்னா மகாத்மா காந்தி அவர்களோட நினைவு நாள். இப்போ நம்ம எத்தனாவது நினைவு நாளாக கொண்டாடுறோம் அப்படின்னா 78வது நினைவு நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? புதுடெல்லியில் உள்ள மகாத்மா காந்தி அவர்களின் நினைவிடத்தில் வியாழக்கிழமை மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இந்திய பிரதமரான மோடி அவர்களும் மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்தினாங்க. எதிர்க்கட்சி தலைவரான மகாத்மா காந்தி நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய போது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. இந்திய சுதந்திர போராட்டத்தின் மிக முக்கியமான விளங்கும் மகாத்மா காந்தி தில்லியில் கடந்த 1948 ஜனவரி 30ஆம் தேதி அவர் தங்கியிருந்த பிர்லா ஹவுஸில் நாதுராம் கோட்சே அவர்களால் படுகொலை செய்யப்பட்டார். அவர் நினைவு தினத்தை தியாகிகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்ப நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்கள் இறந்த நாளை வந்து நம்ம என்னவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா தியாகிகள் தினமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது ஒரு ஒப்பந்தம் தான். இந்திய கடற்படைக்கு 26 ரஃபேல் போர் விமானங்களும் 3 ஸ்கார்பியன் ரக நீர்மூழ்கி கப்பல்களும் கொள்முதல் செய்வதற்கான பிரான்சிடம் விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்போ நடக்க போகுது அப்படின்னா, பிரான்ஸ் தலைநகரத்தில் பாரிஸ்ல பிப்ரவரி 10 மற்றும் 11ஆம் தேதியில் நடைபெற இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப செயல்பாட்டு உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்க போறாங்க. அந்த கலந்துக்க போகும்போது தான் இந்த நிகழ்வு நடக்க போகுது. முற்றிலும் உள்நாட்டிலே கட்டப்பட்ட INS Vikrant போர் கப்பலில் இயங்கும் வகையில் பிரான்சிடம் இருந்து 26 ரஃபேல் போர் விமானங்களும் 3 ஸ்கார்பியன் ரக நீர்மூழ்கி கப்பல்களும் கொள்முதல் செய்ய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கடந்த 2023 ஜூலை முதல் ஒப்புதல் வழங்கியது. சரிங்களா? அப்பயே வந்து இதுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் 36 ரஃபேல் போர் விமானங்கள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கு முன்னாடியே வந்து 36 போர் விமானங்கள் வந்து நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏஐயின் போட்டியாக இந்தியா விரைவில் தற்சார்பு மாதிரியை உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, நம்ம இப்போ அமெரிக்காவோட சாட் ஜிபிடியாக இருக்கட்டும், இல்லை சீனாவோட டீப் சீக்காக இருக்கட்டும், இது ரெண்டையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு மாற்றாக நமக்குன்னு ஒரு ஆப் ஒன்றை வந்து உருவாக்க போகிறோம். ஏஐ ஆப் ஒன்று உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம், அதாவது அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ நமக்குன்னு சொல்லி ஒரு ஏஐ ஆப் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தின் சிறப்பு அஞ்சல் உரை வந்து வெளியீடு. அதாவது என்ன, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்தில் சிறப்பு சிறப்புகளை எடுத்துரைக்கும் வகையில் அது குறித்து தகவல்கள் இடம்பெற்றுள்ள சிறப்பு அஞ்சல் உரையை தமிழக தபால் துறை வெளியிட்டுள்ளது. தபால் துறை சார்பில் 14வது மாநில அளவிலான தபால் கண்காட்சி சென்னையில் ஷெனாய் நகரில் அம்மா அரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் இரண்டாவது நாளாக வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெள்ளாடு பறவைகள் சரணாலயம், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் சிறப்பை போற்றும் வகையில் புகைப்படங்கள் மற்றும் தகவல்கள் இடம்பெற்றுள்ள அஞ்சல் உரையை தமிழக அஞ்சல் துறை தலைவர் மாரியம்மாள் தாமஸ் வெளியிட்டார். புவிசார் குறியீடு மதுரை சோழவந்தலத்தின் வெற்றிலை படம் அச்சிடப்பட்ட சிறப்பு அஞ்சல் உரையை முதன்மை அஞ்சல் துறை தலைவர் மாரியம்மாள் தாமஸ் வெளியிட, வெள்ளாளர் உறவின் முறை சங்க தலைவர் எஸ். சுகுமார் வெற்றிலை கொடியை விவசாயிகள் சங்க தலைவர் எஸ். திரவியம் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்துக்கு 2 தங்கம், 3 வெள்ளி, 1 வெண்கலம் கிடைச்சிருக்கு. சரிங்களா? எங்கே எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோமா? உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய டேராடூனில் தான் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் தான் நடந்துட்டு இருக்கு. இதில் 28ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நர்மதா தனுஷ்க்கு வந்து தங்கம் வென்றிருக்காங்க. இதில் அப்படின்னா 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவில் வந்து வழங்கியிருக்காங்க. வெள்ளிப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. 200 மீட்டர் பிரஸ்ட் ஸ்ட்ரோக்கிங் 400 மீட்டர் தனிநபர் பிரிவில் தமிழக வீராங்கனை ஸ்ரீநிதி நடேசன் அவர்களுக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்கியிருக்காங்க. ஆடவர் 400 மீட்டர் பிரிவில் நிதிக் நாதல்லா, எஸ் தனுஷ், பெனடிக் ரோஹித், ஜஸ்வந்த் தாமஸ் ஆகியோர் அடங்கிய அணிக்கு வந்து வெள்ளிப்பதக்கம் வழங்கி களரியப்பட்டு வெண்கலம். அதேபோல் மகளிர் களரியப்பட்டு பிரிவில் தமிழக அணி வெண்கலம் வென்றது. சிரியாவில் அல் ஆசாத் தலைமையிலான ஆட்சியை கவிழ்க்க ஹயாத் தஹீர் அல் ஷாம் கிளர்ச்சி படையின் தலைவர் அகமது அல் ஷரா அந்த நாட்டின் இடைக்கால அதிபராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து புதிய அரசின் செய்தி தொடர்பான ஹனாஸ் அப்துல் கனி கூறியது, சிரியாவின் முழுவதாக ஆட்சி மாற்றம் நிகழும் வரையில் நாட்டின் இடைக்கால அதிபராக அல் ஷரா பொறுப்பு வகிப்பார். முன்னாள் கிளர்ச்சி குழுவின் அனைத்து டமாஸ்கஸில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் நடந்த இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடந்த 2014ஆம் ஆண்டு தொடங்கி சிரியாவில் உள்நாட்டு போர்களிலும் ரஷ்யா மற்றும் ஈரான் உதவியுடன் நாட்டின் மிக பெரும்பான்மையான பகுதியில் அல் அசாத் தலைமையிலான இராணுவம் மீட்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலிய நாட்டின் மெல்போர்ன் நகரில் நடைபெற்ற ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் செவித்திறன் குறைபாடு உடையோருக்கான ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றதற்காக பரிசை கோப்பையும் தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வியாழக்கிழமை காண்பித்து வாழ்த்து பெற்ற வீரர் பிரதீப் சேகர் உடன் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை செயலாளர் அதுல்யா மிஸ்ரா, தமிழ்நாட்டின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஆணையர் உறுப்பினர் செயலாளர் ஜே மோகநாதன் ரெட்டி உள்ளிட்டோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் இந்த சாம்பியன் பட்டம் பெற்ற வீரர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க நம்மளுடைய துணை முதல்வர்.
இரு அவை கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் இன்று உரை. நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் நாளை தாக்கல். தனிநபர் வருமான வரி விலக்கு வரம்பு அதிகரிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த கூட்டத்தில் 16 முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உரையாற்றுகிறார். மத்திய பட்ஜெட் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை தாக்கல் செய்கிறார். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. முதல் கட்ட கூட்டத்தில் பிப்ரவரி 13ஆம் தேதி வரை நடைபெறும். இரண்டாம் கட்ட கூட்டம் வந்து மார்ச் 10ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நிறைவடையும். சரிங்களா? 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுகளுக்கான மத்திய பட்ஜெட்டை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை தாக்கல் செய்ய உள்ளார். இது தொடர்ச்சியாக 8 முறை பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் நிதியமைச்சர் என்ற பெருமையை அவர் பெறுகிறார். சரிங்களா? இதுல நாடாளுமன்ற கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. அதுல வந்து மத்திய அமைச்சரான ராஜ்நாத் சிங் தலைமையில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, ஜே பி நட்டா, அர்ஜுன் ராம் மோகன்வால், எல் முருகன் உள்ளிட்டோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. எதிர்க்கட்சி சார்பில் காங்கிரசின் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ், கே சுரேஷ், கௌரவ் கோகாய், திரிணாமுல் காங்கிரஸோட சுந்தீப் பந்தோபாத்யாய் மற்றும் டெரிக் ஓ பிரையான், திமுக சார்பில் டி.ஆர். பாலு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். உலகின் முதல் கடற்பரப்பு ரேடார் யார் உருவாக்கியிருக்கா அப்படின்னா சீனா உருவாக்கியிருக்காங்க. அடுத்து கஞ்சா சாகுபடியின் சோதனை திட்டம் யாரு கொண்டு வந்திருக்கா அப்படின்னா இமாச்சல் பிரதேசத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து சமூக நீதி போராளிகளுக்கான மணிமண்டபம் எங்கே இருக்கு அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. சர்வதேச வரி குதிரைகள் தினம் எங்கே அப்படின்னா எப்போ அப்படின்னா ஜனவரி 31ஆம் தேதி. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.